அப்படியே நில்லுங்க. இனி ஒரு அடி எடுத்து வச்சாலும் உங்க வேலை போறதோட உங்க உயிரும் போயிடும் என்ற குரல் அவர்கள் பின்னால் இருந்து கேட்டது. அந்த குரலை கேட்டதும் செக்யூரிட்டி உட்பட அங்கிருந்த அனைவரும் சிலை போல சமைந்து நின்றனர். செக்யூரிட்டி, உங்களுக்கு ஆபீஸ்ல என்ன வேலை? கெட் அவுட் ஆஃப் here என்று கர்ஜித்தான். அவன் சொன்னதை கேட்டு செக்யூரிட்டிகள் அமைதியாக வெளியேறினர். பின்னர் அங்கிருந்த அனைவரையும் ஒரு பார்வை பார்த்த ஆனந்த், வாவ் சூப்பர், என் ஆபீஸ்க்கு வந்து என் எம்ப்ளாய கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ள சொல்லி நீ ஆர்டர் போடுவியா என்று சந்துருவிடம் கேட்டான். அவனை பார்த்து முகம் சுளித்த சந்துரு, ஏய் யார் நீ? நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? என்கிட்ட இப்படி பேச உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் என்று கேட்டான். அட கம்முன்னு இருப்பா, அவர் பேர் ஆனந்த், அவர் தான் அந்த கம்பெனியோட சேர்மேன் என்று யஷ்வந்த் சந்துருவின் காதில் கிசுகிசுத்தார். அவர் சொன்னதை கேட்ட சந்துருவின் முகம் மாறியது. அவன் முகத்தில் இருந்த கர்வம் குறைந்தது. எவனோ ஒரு வெளியாள் வந்து இங்கிருந்த செக்யூரிட்டியை கண்ட்ரோல் பண்றான், நம்ம கம்பெனி எம்ப்ளாய வேலைக்கு வச்சுக்கணுமா கூடாதான்னு முடிவெடுக்கிறான் என்று ஆனந்த் கேட்டான். அதை கேட்டதும் தீனதயாளன் மற்றும் யஷ்வந்தின் முகம் மாறியது. ஹலோ மிஸ்டர் ஆனந்த், நான் லால் குடும்பத்தை சேர்ந்த சந்துரு. என் அப்பா பேர் கௌரவ். எங்களுக்கு கிருஷ்ணா குரூப் கூட பிஸ்னஸ் இருக்கு. நான் உங்க கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ண தான் வந்திருக்கேன். இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்க கம்பெனியை பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு தான் வந்தேன். அது ஒன்றும் தப்பில்லையே என்று சந்துரு கேட்டான். ஓ அப்படியா, கம்பெனியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா என்று ஆனந்த் கேட்டான். நான் கம்பெனிக்குள்ள வந்ததுமே இந்த விக்ரமை பார்த்தேன். இவன் என்னோட 60 லட்சம் மதிப்புள்ள திங்ஸை உடைச்சிட்டான். இப்படி ஒருத்தன் உங்க கம்பெனியில வேலை பார்க்கறத என்னால பொறுத்துக்க முடியல என்று சந்துரு கேட்டான். புருஷோத்தமன் குரூப்பில் இவ்வளவு சக்தி வாய்ந்த நபர் இருப்பார் என்று சந்துரு நினைக்கவில்லை. நீ ஆபீஸ்க்கு வந்து என் எம்ப்ளாயை அசிங்கப்படுத்தியிருக்க, இதுக்காக நான் உன் மேல ஃபர்ஸ்ட் கேஸ் போட போறேன். இப்போ நீ என் ஆபீஸை விட்டு கிளம்பு, இல்லனா என்ன வேணும்னாலும் நடக்கும் என்று ஆனந்த் கடுமையாக சொன்னான். என்னையா வெளியே போக சொன்ன? பாத்துக்கிறேன்டா உன்ன என்ற சந்துரு அந்த இடத்தை விட்டு வெளியேறினான். விக்ரம் அவரை பார்த்து கூலாக சிரித்தான். இங்க பாருங்க மாம்ஸ், யாரு தப்பு பண்ணாலும் மன்னிப்பு கேட்டாகணும். அது உங்களை மாதிரி பெரியவங்களா இருந்தாலும் சரி, என்ன மாதிரி சின்னவனா இருந்தாலும் சரி, நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் என்று விக்ரம் சொன்னான். சுரபி விக்ரமை கெஞ்சலாக பார்த்தாள். ஆனாலும் விக்ரம் இந்த விஷயத்தை விடுவதாக இல்லை. நீங்க இந்த கம்பெனியில இருக்கணும்னு நினைச்சா விக்ரம் கிட்ட மன்னிப்பு கேளுங்க, இல்லனா உங்க ஷேரை வித்துட்டு கிளம்பிட்டே இருங்க. உங்க ஷேரை வாங்க நான் ரெடியா இருக்கேன் என்று ஆனந்த் சொன்னான். அதை கேட்டதும் புருஷோத்தமன் சகோதரர்களின் முகம் மாறியது. ஆனந்தை எதிர்க்கும் தைரியம் அவர்களுக்கு இல்லை. எனவே விக்ரம், நாங்க பண்ணது தப்புதான், எங்களை மன்னிச்சிடு என்று இருவரும் கேட்டனர். அவர்களை பார்த்து நக்கலாக புன்னகைத்த விக்ரம், <laughs> இனி என்கிட்ட கேர்ஃபுல்லா இருங்க. நான் எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன், சரியா என்றான். மறுபுறம் விக்ரம் சுரபியிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு ஜோதி டவர்ஸை விட்டு வெளியே வந்தான். ராக்கெட் ராஜா தான் ஏதோ பிரச்சனையில் இருப்பதாகவும் அந்த சூழ்நிலையை தன்னால் கையாள முடியவில்லை என்றும் அவனுக்கு மெசேஜ் செய்திருந்தான். எனவே விக்ரம் ராக்கெட் ராஜாவை சந்திப்பதற்காக சென்றான். டாக்ஸியில் அமர்ந்திருந்த விக்ரம் ராக்கெட் ராஜாவிற்கு போன் செய்தான். அவன் போனை எடுத்ததும், விக்ரம் சார், நீங்க ஃப்ரீயா என்று கேட்டான். ஆமா, என்ன விஷயம் சொல்லு என்று விக்ரம் கேட்டான். சார், நீங்க சொன்ன மாதிரியே டேவிட்டோட பவர், சொத்து, அவன் ஆட்கள் எல்லாத்தையும் நான் என் கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டேன். ஆனா சில பேர் என் கண்ட்ரோலுக்கு வர மறுத்துட்டாங்க. அவங்கள எதிர்க்கிற அளவுக்கு என் ஆளுங்க கிட்ட பவர் இல்லை என்று ராக்கெட் ராஜா சொன்னான். இதெல்லாம் அவங்க தனியா பண்ண முடியாது. நிச்சயமா அவங்க பின்னாடி யாராவது இருக்கணும். அது யாருன்னு கண்டுபிடிச்சியா என்று விக்ரம் கேட்டான். ராய் ஃபேமிலி தான் அவங்க பின்னாடி இருக்காங்க சார். ராய் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் இப்போ ரீசெண்டாக சென்னைக்கு வந்திருக்காரு. அவருக்கு தமிழ்நாட்டில் ரொம்ப பெரிய பேர் இருக்கு என்று ராக்கெட் ராஜா சொல்லிக் கொண்டிருந்தான். அப்போது விக்ரம் சென்று கொண்டிருந்த கார் திடீரென்று ஜர்க் கொடுத்து நின்றது. எனவே பின்னால் வந்த கார் அவன் கார் மீது மோதியது. விக்ரம் சுற்றும் முற்றும் 4 கருப்பு பென்ஸ் கார்கள் அவன் இருந்த காரை சுற்றி நின்றன. சார், என்னாச்சு? ஏன் திடீர்னு சைலண்ட் ஆகிட்டீங்க? ஏதாவது பிரச்சனையா? நாங்க வரட்டுமா என்று ராக்கெட் ராஜா கேட்டான். அதுக்கு அவசியம் இல்லை. சரி, நான் திரும்ப ஃபோன் பண்றேன் என்று விக்ரம் போனை கட் செய்துவிட்டு கீழே இறங்கினான். கைகளில் மிகப்பெரிய இரும்பு கம்பியுடன் விக்ரமை நெருங்கிய 10 ரவுடிகள் அவனை அடிப்பதற்காக கைகளை உயர்த்தினர். சட்டென்று அவர்கள் புறம் திரும்பிய விக்ரம் ஜெட் வேகத்தில் ஒவ்வொருவரின் எலும்பிலும் அடித்தான். அடுத்த கணம் வலி தாங்க முடியாமல் அனைவரும் கீழே விழுந்தனர். அப்போது கருப்பு பென்ஸ் காரில் இருந்து ஸ்டைலாக இறங்கிய சந்துரு, ஆட, இத்தனை பேர் அடிச்சிட்டியா? பரவாயில்ல பரவாயில்ல, நான் உன்னை அப்படியே விட்டுடுவேன்னு நினைச்சியா விக்ரம்? அதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் இப்போ 1ல இருந்து 10 வரைக்கும் எண்ண போறேன். நான் 10 எண்ணி முடிக்கிறதுக்குள்ள நீ என் காலில் வந்து விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அப்படி பண்ணா நான் பெரிய மனசு பண்ணி உன்னை விட்டுடுவேன். இல்லனா இன்னைக்கு நீ என் கையால சாக போறது உறுதி என்றான். 10, 9, 8 என்று சந்துரு எண்ணத் தொடங்கினான். அதை பார்த்த விக்ரம் சிறிது கூட நகரவில்லை. இறுதியாக 1 என்று சந்துரு விக்ரமை பார்த்தான். அப்போதும் அவன் இருந்த இடத்தை விட்டு அசையவில்லை. அதை பார்த்த சந்துருவிற்கு கோபம் வந்தது. அவன் தன் ஆட்களிடம் விக்ரமை சுட சொல்ல இருந்தபோது, அசையாத என்று ஒரு குரல் அவன் பின்னால் இருந்து ஒலித்தது. அவன் பின்னால் நின்று இருந்தவன் சந்துருவின் பின் தலையில் துப்பாக்கியை வைத்திருந்தான். அதை உணர்ந்த சந்துரு பயத்தில் இரண்டு கைகளை உயர்த்தினான். யார் நீ? உனக்கு என்ன வேணும்? சந்துரு மெதுவாக தன் தலையை திருப்பி தனக்கு பின்னால் நின்று இருந்தவனை பார்க்க முயன்றான். அவனை பார்த்ததும் அவன் முகம் மாறியது. மிஸ்டர் வர்மா, நீங்களா என் தலையில துப்பாக்கி வச்சிருக்கீங்க? யார் உங்களை அனுப்புனா என்று சந்துரு அதிர்ச்சியுடன் கேட்டான். Shut up! எனக்கு நீ யாருன்னு தெரியும். ஆனா என் கையில இருக்கிற துப்பாக்கிக்கு நீ யாருன்னு தெரியாது. அதனால தான் அது உன்னை குறி வச்சிருக்கு என்று வர்மா சொன்னான். ஏ சௌந்தர்யா, நீயா? ஏன் இப்படி பண்ண? நமக்கு நடுவுல பிரச்சனை இருந்தாலும் நீயும் நானும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. நீ என் கசின். அப்படி இருந்தும் நீ என்ன கொல்ல நினைப்பியா என்று சந்துரு கோபமாக கேட்டான். அட என்ன சந்துரு, பயப்படுறியா என்று சௌந்தர்யா புன்னகையுடன் சொன்னாள். அதை கேட்டதும் சந்துருவின் முகம் கோபத்தில் சிவந்தது. ஆனால் அவன் அவளுக்கு எதிராக எதுவும் பேச துணியவில்லை. பின்னர் விக்ரமை பார்த்து சௌந்தர்யா, நான் மட்டும் இப்ப சரியான நேரத்துக்கு வராம போயிருந்தா நீ செத்திருப்ப. அதுக்கு தான் சொன்ன என்கிட்ட வேலைக்கு சேர்ந்துருன்னு என்று ஸ்டைலாக சொன்னாள். விக்ரம் எதுவும் சொல்லாமல் அவளை பார்த்து புன்னகைத்தான். இவனோட சிரிப்பு எவ்வளவு அழகா இருக்கு. இந்த சிரிப்புக்காகவே இவனை எப்படியாவது என்கிட்ட வேலைக்கு சேர வச்சிடணும் என்று சௌந்தர்யா நினைத்தாள். ஏ சௌந்தர்யா, உனக்கு எப்படி விக்ரம தெரியும்? நீ அவனுக்கு ஹெல்ப் பண்ணதான் வந்தியா? இவனுக்காக நீ உன் கசினோட தலையில துப்பாக்கி வைப்பியா என்று சந்துரு கேட்டான். ஆமா, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணதான் வந்தேன். அதுல உனக்கு என்ன பிரச்சனை? நான் பண்ணதுல என்ன தப்பு இருக்கு? ஒருவேளை நீ இதை பத்தி தாத்தா கிட்ட சொல்ல போறியா என்ன? போ, போய் சொல்லு. <laughs> நான் உன்னை டார்ச்சர் பண்ணதா போய் சொல்லு என்று சௌந்தர்யா சந்துருவை பார்த்து குறும்புடன் புன்னகைத்தாள். சௌந்தர்யா சொன்னதை கேட்ட சந்துருவிற்கு கோபம் வந்தது. அவன் அவளை முறைத்து பார்த்தான். அப்போது விக்ரம் சந்துருவின் அருகே சென்றான். எதுவும் பேசாமல் சந்துருவின் சட்டை காலரை பிடித்து இழுத்த விக்ரம் அவன் முகத்தில் ஓங்கி குத்தினான். அடுத்த கணம் சந்துரு 10 மீட்டர் தொலைவில் இருந்த கருப்பு நிற கார் மீது சென்று விழுந்தான். சௌந்தர்யா, எதுக்காக என்னை இப்படி இன்சல்ட் பண்ற? இங்கிருந்து போனதும் நான் கண்டிப்பா வீட்டுல இதை பத்தி சொல்லுவேன். நீ எனக்கு பண்ண துரோகத்துக்கு நிச்சயமா உன்னை பழி வாங்குவேன் என்று சந்துரு கத்தினான். அவன் சொன்னதை கேட்ட சௌந்தர்யா அவனிடம் பதில் எதுவும் சொல்லாமல் வர்மாவை பார்த்தாள். அடுத்த கணம், வாய மூடுடா என்று வர்மா சந்துருவின் அருகே சென்று அவன் மயக்கம் அடையும் வரை அவன் முகத்திலேயே குத்தினான். பின்னர் விக்ரமின் அருகே சென்ற சௌந்தர்யா, இன்னைக்கு நான் உன்னோட உயிரை காப்பாத்தி மிகப்பெரிய உதவி பண்ணிருக்கேன். இதுக்காக நீ காலம் முழுக்க எனக்கு நன்றியோட இருக்கணும் என்றாள். என்னது, நீ என் உயிரை காப்பாத்தினியா? <laughs> நீ வரலனாலும் இது நடந்திருக்கும் என்று விக்ரம் புன்னகையுடன் சொன்னான். உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? இப்படி பொய் சொல்றியே. நான் உனக்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்கேன் தெரியுமா? உன்னால் இந்த ஜென்மத்துல இந்த நன்றி கடனை அடைக்கவே முடியாது என்றாள். ஓவர் திங்கிங் உடம்புக்காகாது பேபி, வரட்டா என்ற விக்ரம் அவள் பதிலை கூட எதிர்பார்க்காமல் அங்கிருந்து செல்லத் தொடங்கினான். இரவு நேரம் பிருந்தாவன் காலனியில் உள்ள தனது வில்லாவில் 3வது மாடி பால்கனியில் நின்று கொண்டு விக்ரம் வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அப்போது கதவு தட்டும் சத்தம் கேட்டது. கமேன் என்று விக்ரம் சொன்னதும் ராக்கெட் ராஜா உள்ளே வந்தான். குட் ஈவினிங் சார், நீங்க சொன்ன வேலையை நான் முடிச்சிட்டேன். நான் விசாரிச்ச வரைக்கும் அந்த ஆளுங்களோட பாஸ் ஆதித்யா, அவன் ராய் குடும்பத்தோட வாரிசு. அவனை பார்த்த விக்ரம், ஆதித்யா கிட்ட பேசுறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்க சொன்னனே, வாங்கினியா என்று கேட்டான். வாங்கிட்டேன் சார். நாளைக்கு நைட்டு சிட்டி அவுட்டர்ல இருக்க கிரீன்லேண்ட் ஹோட்டலில் மீட் பண்ண ஒத்துக்கிட்டு இருக்காரு என்ற ராக்கெட் ராஜா அங்கிருந்து சென்றான். ராக்கெட் ராஜா சென்றதும் அருகே இருந்த டேபிளில் இருந்து டீ கப்பை எடுத்த விக்ரம் தன் அப்பா சம்பத்தை பற்றி யோசிக்க ஆரம்பித்தான். லாஸ்ட் டைம் அவரை மீட் பண்ணும்போது அவர் முகம் சரியில்லையே, அவர் பேச்சு கூட சரியில்லாம தான் இருந்துச்சு. அவர் என்ன சொல்ல வந்திருப்பாரு என்று அவன் யோசித்து கொண்டிருந்த போது அவன் கையில் இருந்த டீ கப் தவறி கீழே விழுந்து உடைந்தது. ஒருவேளை இது ஏதாவது தப்பா நடக்க போறதுக்கான அறிகுறியா என்று விக்ரம் நினைத்தான். அதை நினைக்கும் போதே அவன் மனம் கலக்கமுற்றது. அதே சமயம் அஜந்தா ஹோட்டலில் கடைசி மாடியில் ஹோட்டல் ஓனரின் தனிப்பட்ட அறையில் இருந்த லாக்கரை ஒருவர் திறந்து கொண்டிருந்தார். அப்போது அவன் போன் அடித்தது. டிஸ்பிளேவில் வந்த பெயரை பார்த்ததும் அவன் உடனே அவன் போனை எடுத்தான். சார், அந்த கிழவன் எங்க தேடியும் கிடைக்கல என்று மறுமுனையில் இருந்து ஒருத்தர் சொன்னார். நீ லேட்டா போனா இன்னும் அந்த கிழவன் அங்கேயே இருப்பானா என்ன? ஒரு காயம்பட்ட கிழவனை கூட உங்களால கண்டுபிடிக்க முடியாதா? இங்க பாரு, நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, ஆனா உடனே அந்த செல்வாவை கண்டுபிடிக்கணும். அவன் மட்டும் விக்ரம மீட் பண்ணிட்டான் நம்ம திட்டம் எல்லாம் நாசமாயிடும். அதனால எல்லாரும் ரெண்டு குரூப்பா பிரிஞ்சு விக்ரமையும் செல்வாவையும் ஒரே நேரத்துல தேடுங்க என்று கட்டளை இட்டுவிட்டு போனை வைத்தவன் எதிரே இருந்த பெண்ணை பார்த்து, இந்த ரூம் மேல ஒரு கண்ணை வை, யாராவது சந்தேகப்படுற மாதிரி இருந்தா உடனே அவங்கள காலி பண்ணிடு என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டான். மறுநாள் காலை விடிந்ததும் எழுந்து குளித்து தயாரான விக்ரம் நேராக சிந்தாதிரி பேட்டைக்கு வந்தான். அங்கிருந்த மசூதிக்கு பின்னால் உள்ள தெருவிற்குள் சென்றவன் ஒரு பாழடைந்த வீட்டின் முன்பு வந்து நின்றான். பின்னர் யாராவது தன்னை கவனிக்கிறார்களா என்று சுற்றும் முற்றும் பார்த்தவன் யாரும் கவனிக்கவில்லை என்பதை உறுதி செய்து கொண்டு அந்த வீட்டின் கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றான்.
உள்ளே சென்றதும் வீடு முழுக்க தேடினான். ஆனால் அவன் தேடி வந்த ஆள் எங்கும் இல்லை. பின்னர் இரண்டாவது மாடிக்கு சென்றான். அங்கு ஒரு ரூம் திறந்து இருந்தது. அவன் கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே சென்றபோது ஒரு முதியவர் அங்கிருந்தார். அவர்தான் செல்வராகவன். விக்ரமை பார்த்ததும்,
விக்ரம் தம்பி, நான் இங்கே இருக்கேன்
என்று அவர் தட்டு தடுமாறியபடி சொன்னார். அவர் முகத்தில் ரத்தம் வழிந்து கொண்டு இருந்தது. ஆதித்யா குடும்பத்தை சேர்ந்த இவர் பல வருடங்களாக அந்த வீட்டில் வேலை செய்து வருபவர். தன் வாழ்நாள் முழுவதையும் அவர்கள் குடும்பத்திற்காகவே அர்ப்பணித்தவர். அவரை பார்த்த விக்ரம், தாத்தா, எதுக்காக என்ன தேடி வந்த என்று கேட்டான்.
விக்ரம் தம்பி, அது ஒரு பெரிய கதை. அதை சொல்ல இப்ப டைம் இல்ல. நீ முதல்ல சென்னையை விட்டு போயிடு, இல்ல இல்ல இந்த நாட்டை விட்டே போயிடு
என்று அவர் கவலையுடன் சொன்னார். என்ன சொல்றீங்க தாத்தா என்று விக்ரம் கேட்டான். அவர் இருந்த நிலையை பார்த்ததால் இன்னும் சிறிது நேரத்தில் இறந்து விடுவார் என்று தோன்றியது. என்ன தாத்தா இது? ஹாஸ்பிட்டலுக்கு போகாம இங்க என்ன பண்றீங்க என்று விக்ரம் கேட்டான்.
உங்ககிட்ட உண்மையை சொல்ற வரைக்கும் நான் உயிரோட இருந்தா போதும்னு நினைச்சுதான் இங்க வந்தேன். ஆதித்யா குரூப்போட அஸ்திவாரமே ஆடிப்போச்சு தம்பி. ஆதித்யா குடும்பத்தை சேர்ந்த எல்லாரும் இறந்துட்டாங்க. உன் தாத்தா மட்டும்தான் படுத்த படுக்கையா இருக்காரு. அவரும் ரொம்ப நாள் உயிர் வாழ மாட்டாரு. இப்போதைக்கு ஆதித்யா குடும்பத்துல நீ மட்டும்தான் மிச்சம் இருக்க. நீயும் செத்துட்டா ஆதித்யா குடும்பமே அழிஞ்சிடும். அதுக்காக தான் சொல்ற, இங்கிருந்து போயிடு
என்று செல்வா அழுதபடி சொன்னார். அதை கேட்ட விக்ரம் அதிர்ச்சி அடைந்தான். என்ன தாத்தா, என்ன சொல்றீங்க? அது சரி, என் அம்மாவோட புருஷன் உயிரோட இருக்காரா இல்லையா என்று விக்ரம் கேட்டான்.
இல்ல தம்பி, சம்பத் சார் இறந்துட்டாரு
என்று செல்வா வருத்தத்துடன் சொன்னார். சம்பத்தை அவன் தன் தந்தையாக ஏற்காவிட்டாலும் அவர் இறந்ததை நினைத்து விக்ரமிற்கு வருத்தமாக இருந்தது. அவனால் நடந்ததை நம்பவே முடியவில்லை. செல்வாவின் முகத்தை உற்று பார்த்தவன், இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? யார் இப்படி பண்ணா? ஆதித்யா குடும்பத்துக்கு என்ன ஆச்சு என்று அமைதியாக கேட்டான்.
உன் அப்பா சொன்னபடி நான் உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால அங்க என்ன நடந்துச்சுன்னு எனக்கு சரியா தெரியல. நடந்த பிரச்சனையால உங்க தாத்தாவுக்கு பக்கவாதம் வந்துருச்சு. அவர் படுத்த படுக்கையாகிட்டாரு. ஆனா ஓவர் நைட்ல ஆதித்யா குடும்பம் அவங்கள சேர்ந்த எல்லாருமே செத்து போயிட்டாங்க. உன் அப்பாவும் மாமாக்களும் கஷ்டப்பட்டு பெருக்கின சொத்து இன்னைக்கு எவன் கைக்கோ போயிடுச்சு
என்று செல்வா வருத்தத்துடன் சொன்னார். அவர் சொன்னதை கேட்ட விக்ரம், ஆதித்யா குடும்பத்தோட ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் யார் டேக் ஓவர் பண்ணிருக்கா என்று கேட்டான். பெருமூச்சை வெளியேற்றிய செல்வா,
உன் அப்பா ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரே அனுராதா, அவ கையில தான் இப்போ எல்லா ப்ராப்பர்ட்டியும் இருக்கு. நடந்த எல்லாத்துக்கும் அவ தான் காரணம். உன் சித்தி அனுராதாவுக்கு ஆதித்யா குடும்பம் அழிஞ்சதை நினைச்சு கொஞ்சம் கூட கவலை இல்லை. இப்போ அவங்க உன்னை தேடிக்கிட்டு இருக்காங்க. நீ அவங்க கையில மாட்டுனா உன்னையும் கொன்னுடுவாங்க. அதோட ஆதித்யா குடும்பமே அழிஞ்சிடும். அது மட்டும் நடந்துடக்கூடாது. எங்க இருந்தாலும் நீ நல்லா இருக்கணும்
என்றவர் மீண்டும் இருமினார். தாத்தா வாங்க நாம போலாம். உடனடியா உங்க உடம்புல இருக்கிற புல்லட்ஸ் எல்லாம் எடுக்கணும், இல்லைனா நீங்க சீக்கிரம் செத்துடுவீங்க என்றவன் அவரை தூக்கி கொண்டு தன் வில்லாவிற்கு சென்றான்.
விக்ரம் தம்பி, ரெட்டி குடும்பத்தோட ஆட்கள் இந்த சிட்டி முழுக்க உங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. ப்ளீஸ் சீக்கிரம் இங்கிருந்து போயிடுங்க. உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருந்தாலும், நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் இந்த சூழ்நிலையில உங்களால அவங்கள ஃபேஸ் பண்ண முடியாது
என்று கவலையுடன் சொன்னார். நான் எங்கேயும் போறதா இல்ல தாத்தா. நான் அந்த ரெட்டி குடும்பத்தை ஃபேஸ் பண்ண ரெடியா இருக்கேன். அவங்க என்னதான் பண்றாங்கன்னு ஒரு கை பார்த்துருவோமே என்று விக்ரம் சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட செல்வா அதிர்ச்சி அடைந்தார்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.